வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏலம் பற்றிய தகவல். தமிழ்நாடு வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை சிவகங்கை வேளாண்மை விற்பனை குழுவின் கீழ் இயங்கி வரும் மானாமதுரை, திருப்புவனம் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மறைமுக ஏல முறையில் பருத்தி கொள்முதல் நடைபெற்று வருகிறது. ஏலத்தில் மானாமதுரை ஒன்றியத்திற்கு உட்பட்ட தஞ்சாக்கூர், சுல்லன்குடி, திருப்புவனம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முகவூர், ஆலடி, நத்தம் பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் கொண்டு வந்திருந்த 4381 கிலோ பருத்திகளை 3,41,000 ரூபாய்க்கு பருத்தி வியாபாரிகள் ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். ஏலத்தில் தஞ்சாக்கூர் ஊராட்சி தலைவர் திரு ராமலிங்கம் மற்றும் முன்னாள் ஊராட்சி தலைவர் திரு வெள்ளையன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விவசாயிகள் விளைவிக்கும் விளைபொருட்களை ஏலத்தில் விற்பனை செய்ய கீழ்க்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். திருப்புவனம் மேற்பார்வையாளர் அவர்களை 9566655382 என்ற எண்ணிலும், மானாமதுரை மேற்பார்வையாளர் அவர்களை 9626860392 என்ற எண்ணிலும், இளையான்குடி மேற்பார்வையாளர் அவர்களை 9698472981 என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.